13 வயசில் இங்கேருந்து ரங்கூன் போனார். அப்போல்லாம் டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது, பாஸ்போர்ட்டு விசா எதுவுமே கிடையாது. கப்பல் கூலியை வேலை பார்த்து பர்மாவுக்கு பிழைக்க போனார். ஜப்பான் பர்மாவில் குண்டு போடும்போது எல்லாரும் கால்நடையாக இந்தியாவுக்கு வந்தாங்க. இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டு மறுபடியும் வாரம் முடிஞ்சோடனே மறுபடியும் பர்மாவுக்கு போயிட்டோம். 1963 இராணுவ ஆட்சி பிரகடனம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து வியாபாரம் பண்ண முடியல. எல்லாருமே அரசாங்கத்தில் ஒப்படைச்சிடணும், நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க. இந்த எங்கள் ஐயாலாம் வந்து அங்கே இருக்க முடியாத சூழ்நிலையில்
கடை முதலாளியெல்லாம் கடையை விட்டு இறக்கிடுவாங்க. அவன் ஆளை உட்கார வச்சிருவான். இவங்களுக்கு தினம் கூலி மாதிரி.
கூலி 500 ரூபா கூலி கொடுக்குறேன்னு சொன்னான்.
அப்புறம் சரக்கு
இதுலேருந்து வாழ முடியாததுனால எல்லோரும் இந்தியாவுக்கு வந்துட்டோம்.
போயிட்டாங்க.
வியாசார்பாடி அங்கெல்லாம் வந்து அங்கே உள்ள பர்மியர்கள்லாம் நானும் உங்களோடய வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நம்ம இந்தியர்களோடையே இங்கே வந்துட்டாங்க. வந்து இங்கே அவங்களோட வசித்து வாழ்ந்து பர்மா பஜார்லெல்லாம் கடை வச்சு ஏகபோகமாக இன்னைக்கு இருக்கிறாங்க. 1964 நான் இங்கே வந்துட்டேன். 65 தான் எங்கள் ஐயா வந்தார். இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதாவது திக்கு தெரியாத காட்டில் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு இதே புரியலை, எப்படி வாழ்க்கை நடத்துறது அப்படின்றதே புரியாமல் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். பர்மாவை வந்து வாழ்நாளில் மறக்கவே முடியாது. இங்கே வந்து தாய்நாடுன்னு சொன்னால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து பர்மாவை தான் சொல்லுவோம். எங்களை நாங்கள் வாழ்ந்தது வளர்ந்தது எங்களை வளர்த்த தாய்நாடு பர்மா தான். இன்னமும் அந்த நெஞ்சில் பர்மா அந்த தேசத்தை பற்றி தான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. என் பேர் வந்து கருப்பசாமி. நான் வந்து வண்ணாரப்பேட்டையில் 30 வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றேன். ஆனால் எங்கள் ஐயா வந்து பெரிய கொல்லவட்டி ஒரு கிராமம். அந்த கிராமத்துலேருந்து 13 வயசில் இங்கேருந்து ரங்கூன் போனார். அப்போல்லாம் டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது, பாஸ்போர்ட்டு விசா எதுவுமே கிடையாது. கப்பல் கூலியை வேலை பார்த்து பர்மாவுக்கு பிழைக்க போனார். அங்கே வந்து போத்தல் தலையில் வியாபாரம் பண்ணி போத்த கூட வச்சு கோணி வியாபாரம் பாட்டில் வியாபாரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கடை வச்சு வாழ்ந்து வந்தாங்க. ஜப்பான் குண்டு போடுறான். 1941 ஜப்பான் பர்மாவில் குண்டு போடும்போது எல்லோரும் கால்நடையாக இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்போ தான் நான் வந்து பவுண்டேன்ற ஊரில் 1941 நான் பிறந்தேன். இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டு மறுபடியும் வாரம் முடிஞ்சோடனே மறுபடியும் பர்மாவுக்கு போயிட்டோம். அந்த நாட்டில் போய் அங்கே காமராஜ் தேசிய பாடசாலையில் அங்கே தான் 28 நாங்கள்லாம் அங்கே படித்தோம். அதுக்கப்புறம் 5வது வரைக்கும் அங்கே படித்த பிற்பாடு IES central school 45வது கல்லியில் IES central ஸ்கூலில் 9வது வரைக்கும் நான் படித்தேன். வியாபாரம் எங்கள் ஐயா வந்து 3 கடை வச்சுருந்தார். 2 அடுப்பு கறி கடை, ஒரு கோணி கடை வச்சுருந்தார். அதில் வியாபாரம் பண்ணோம். நான் படித்தேன். படிப்புக்கு அப்புறம் வந்து வியாபாரம் பண்ணேன். வியாபாரம் பண்ணி 1962 எனக்கு கல்யாணம் நடந்தது. அங்கே 2 குழந்தைகளோடு வந்தேன். பர்மா வந்து மறக்க முடியாத ஒரு பூமி.
கள்ளங்கபடம் இல்லாத ஜனங்கள். அது வந்து புத்த நாடு. அந்த புத்தருடைய போதனைகளை கடைபிடித்து வாழ்ந்து வந்தாங்க. ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் இந்தியர்களோடையும் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாரோடையும் ஐக்கியமாக இருந்து வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் 1963இல் இராணுவ ஆட்சி பிரகடனம் பண்ணிட்டாங்க.
அது போயிடுச்சு.
அதுக்கப்புறம் அங்கே வந்து வியாபாரம் பண்ண முடியல. எல்லாருமே அரசாங்கத்தில் ஒப்படைச்சிடணும், நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க தொழிலை பூரா. இந்த எங்கள் ஐயாலாம் வந்து அங்கே இருக்க முடியாத சூழ்நிலையில்
கடை முதலாளியெல்லாம் கடையை விட்டு இறக்கிடுவாங்க. அவன் ஆளை உட்கார வச்சுருவான். இவங்களுக்கு தினம் கூலி மாதிரி.
கூலி 500 ரூபா கூலி கொடுக்குறேன்னு சொன்னான்.
அப்புறம் சார்
அது அங்கே அதுலேருந்து வாழ முடியாததுனால எல்லோரும் இந்தியாவுக்கு வந்துட்டோம்.
போயிட்டோம்.
ஆனால் பர்மாவை வந்து வாழ்நாளில் மறக்கவே முடியாது.
மறக்கவே முடியாது. கடைசியில் அதை எல்லாம் இழந்துட்டு வரையில நாங்களும் அதான் இங்கே இந்தியாவில் கால் வச்சது மறுபிறவி இப்போ எங்களுக்கு.
இங்கே வந்து தாய்நாடுன்னு சொன்னால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து பர்மாவை தான் சொல்லுவோம். எங்களை நாங்கள் வாழ்ந்தது வளர்ந்தது எங்களை வளர்த்த தாய்நாடு பர்மா தான். இன்னமும் அந்த நெஞ்சில் பர்மா அந்த தேசத்தை பற்றி தான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த நாடு அவ்வளோ செல்வச் செழிப்பான நாடு. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் அந்த நாட்டுக்கு போய் ஒவ்வொருத்தரும் 500 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் பண்ணாங்க. அந்த நாடை வந்து விவசாயம் பண்ணி நெல்லை உற்பத்தி பண்ணதே இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான். பர்மியர்கள் வந்து ஆண்கள் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. பெண்கள் தான் வந்து எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணாங்க குடும்பத்தை வந்து. பர்மியர்கள் ஆண்கள் வந்து குடிச்சிட்டு ரோட்டில் தான் கிடப்பான். பெண்கள் தான் வந்து அந்த குடும்பத்தை நிலைநாட்டினாங்க. இங்கேருந்து போன தமிழர்களும் சரி, அங்கே இருக்கிற முஸ்லீம்களும் சரி, பர்மிய பெண்களை கல்யாணம் முடித்து அங்கே குழந்தை குட்டியெல்லாம் குடும்பம் பெருகி அங்கேயே நம்ம இந்தியர்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் 5 வருஷத்துக்கு இருக்க இந்தியாவுக்கு வருவாங்க. அங்கேயும் பர்மியர்களை கல்யாணம் முடித்து அங்கேயும் குழந்தை குட்டிகளெல்லாம் இருந்தாங்க. இல்லை சில பேர் வந்து viyarsarpadi அங்கெல்லாம் வந்து அங்கே உள்ள பர்மியர்கள்லாம் நானும் உங்களோடய வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நம்ம இந்தியர்களோடையே இங்கே வந்துட்டாங்க. வந்து இங்கே அவங்களோட வசித்து வாழ்ந்து பர்மா பஜார்லெல்லாம் கடை வச்சு ஏகபோகமாக இன்றைக்கி இருக்கிறாங்க. பர்மாவில் வந்து இந்து கோயில்கள்லாம் நிறையா இருக்குது. சூடகன் பையா, அதே வந்து புத்தர் மதம், Mariamman கோயில், கம்பை
சுப்பிரமணிய கோயில்.
எல்லாம் நிறையா இந்த தமிழர்கள் போய் இங்கே வசித்ததுனால அங்கே உள்ள எல்லா ஊர்கள்லேயும் கோயில் குளங்கள் எல்லாமே நிறையா இருக்குது. இன்றைக்கும் தமிழர்கள் நிறையா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் மாமியார் வீடு இன்னமும் பர்மாவில் தான் இருக்காங்க, 28 கல்லியில். இப்போ சமீபத்தில் இவங்க தங்கச்சி வந்து 6 மாதம் இருந்துட்டு போனாங்க.
அந்த நாளை மறக்கவே முடியாது. அங்கே இருந்தவங்க இங்கே வந்து இருக்கிறதே ரொம்ப கஷ்டம், இருக்க மாட்டேன்றாங்க. எவ்வளோ சொத்து சுகம் இருந்தால் கூட அந்த நாட்டுக்கு தான் போகணும், அங்கே தான் இருக்கணும் அப்படின்ற கொள்கையிலே தான் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட நாடு அது. 3 மாதம் மழை விடாத பெய்யும். ஒவ்வொரு வருஷமும் மழை பெஞ்சு அங்கே வந்து வறுமைன்றதே பார்க்க முடியாது. வறுமையர்கள் கஷ்டப்பட்டால் கூட தொழில் பண்ணி குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு அங்கே வசதி வாய்ப்புகள், வருமானம் எல்லாம் இருக்குது. ஜூன் ஜூலைலாம் வந்து 6 வருஷத்தில் 3 நாள் மழை நல்லா பெய்யும்.
3 மாதம் நல்லா மழை.
ஒரு வருஷம் கூட மழை பெய்யாமல் இருக்காது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி ரோட்டில் நிற்கவே நிற்காது, அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பூரா ஐராவடி ரிவருக்கு அந்த போயிடும். தண்ணி ரோட்டில் வந்து தேங்கவே தேங்காது. எங்கள் ஐயாவும் இங்கே இந்தியாவுக்கு வர்றதுக்கு, இந்தியாவுக்கு வர்றதை தவிர வேறு வழி கிடையாது. என்ன முதல்ல அங்கேருந்து என்ன அனுப்பிட்டார். 1964 நான் இங்கே வந்துட்டேன். 65 தான் எங்கள் ஐயா வந்தார். இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதாவது திக்கு தெரியாத காட்டில் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு இதே புரியலை, எப்படி வாழ்க்கை நடத்துறது அப்படின்றதே புரியாமல் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
15 வருஷம்
அதுக்கப்புறம் ஊரில் கடை வச்சோம். சாத்தூரில் கடை வச்சு அங்கேயும் லாஸ் ஆகி ஒரு நிரந்தரமாக இருந்து பிழைக்க முடியல. 1972 சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து இங்கேயும் கடை வச்சுருந்தோம், இரும்பு கடை, சிமெண்ட் ரோட்டில் கடை வச்சுருந்தார் எங்கள் ஐயா. அதில் நான் இருந்தேன். அப்புறம் டிஹெச் ரோடில் அங்கே ஒரு கடை வச்சுருந்தார், அங்கே பாண்டியன் தேட்டர்கிட்ட, அங்கேயும் நான் கடையில் இருந்தேன்.
என் ஒரு
அதுக்கப்புறம் கடையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு எங்கள் ஐயா ஊருக்கே போயிட்டார், கிராமத்துக்கு போயிட்டார். நான் இரும்பு வியாபாரம் பண்ணி ரொம்ப பல கஷ்டங்கள்லாம் பட்டேன். அதுக்கப்புறம் என் தொழில் வந்து கை கொடுக்கல. அப்புறம் வேலைக்கு போகலாமா அப்படின்ற எண்ணத்தில் பெயிண்ட்டு வேலைக்கு போனேன். 1980 போனேன். 80 போய் 36 வருஷம் 37 வருஷம் அந்த பெயிண்ட் தொழில் தான் செய்கிறேன். அதில் சம்பாரித்து தான் இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், பிள்ளைகளை வளர்த்தேன், எல்லாமே அதுதான். ஆனால் ரொம்ப சிக்கனமாக இருந்தோம்.
இந்த ரவி பெயிண்ட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறவர் இப்படி ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுருக்காரு. இவர் ஃப்ரெண்டு அடிக்கிறாரு, வேடிக்கை பார்க்க போனவர். ஏண்டாச்சி சும்மா நிற்கிறேன், நீங்கள் ஒரு ப்ரஷ் எடுத்து ஒரு பக்கம் அடிங்கவும் இவர் அடிச்சிருக்காரு. அவரோட நீங்கள் நல்லா அடிக்கிறீங்க பாபா. அப்போ தப்பு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த தொழிலை ஈடுபாடோடு செஞ்சேன்.
அங்கே மிட்டாய் சின்ன பலசர கடை வச்சுருந்தோம். அதில் நானும் போய் உட்கார்றேன், கணேசா உட்கார்றான், மணி உட்கார், எல்லாரும் ஏன் ஒரு கடையில் வியாபாரம் சரியில்லை.
நான் வேலைக்கு போயிடுவேன், சாயந்தரம் வந்து கடைக்கு சரக்கு வாங்கி போடுவேன். இதே தொப்பமொழி தெரில. அதுக்கப்புறம் கடையை விட்டோம். கடையை விட்டு இந்த தொழில் வந்து 36 வருஷமாக இதான் செய்கிறேன். நான் நாணயமாகவும் நேர்மையாகவும் இந்த தொழிலை செஞ்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் தான் அந்த இடம்லாம் பெரம்பூரில் ஒரு இடம் வாங்கி அதை முதல் மாடி 1990 கட்டினேன். அதுக்கப்புறம் மூத்தவனுக்கு கல்யாணம் முடித்தோம், பெரியவனுக்கு.
1994ல் 2 மாடி கட்டினேன். அதுக்கப்புறம் 2011ல் 4வது மாடி கட்டினேன். இவ்வளோ அரும்பாடுபட்டு சம்பாதிச்சு அந்த வீட்டை வந்து உருவாக்கி வாடகைக்கு விட்டு மாதம் 22,500 ரூபா வரும். இப்போ வந்து வேலை வாய்ப்புகள்லாம் அங்கே இல்லை. என் மச்சன மையங்கள்லாம் கடை வச்சுருக்காங்க. இன்னும் அந்த பழைய கடையில தான் வியாபாரம் பண்ணுறாங்க. எந்த வருமானம் இல்லைன்றாங்க. வருமானமே பார்க்க முடியல. வேலைக்கும் போனால் போக மாட்றாங்க. அந்த கடையிலே தான் உட்காந்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையே. இன்றைக்கி இவங்க தங்கச்சி வீடெலாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
இப்போதைக்கு நாங்கள் வந்ததுனால கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஸ்டாண்டர்ட் ஆகிட்டோம். இப்போ எங்களுக்கு நம்ம நாடு நம்ம பிரச்சனைன்னு ஆகிப்போச்சு. இப்போ அதுங்க எஃப்ஆர்சி ஆனால் தவிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் வரமாட்டேங்குது. அங்கே இருக்குதுங்க. செலவு காசுலாம் இங்கே இருக்கிற காசை வந்து வந்து போகிறாங்க.
இங்கே நாங்கள் வாடகைக்கு விட்டு விட்டு சேர்த்து வச்சிருந்த காசை பூரா வாங்கிட்டாங்க.
அதான்.